லாபம், சந்தோஷம், அசையமசைய பொருள் சேர்க்கை, வைரம், தங்க நகைகள், வெள்ளி நகைகள் வாங்கக்கூடிய பிராப்தம், இடம் விட்டு தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாட்களாக 3 ஆண்டுகள் 5 ஆண்டுகளாக விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்வது, மனதில் ஒரு சாந்தமும் சந்தோஷமும் நம்பிக்கை ஏற்படுவது. ரொம்ப நாட்களுக்கு பிறகு உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை, நல்ல உங்களுக்கு பிடித்த ஹோட்டலுக்கு சென்று சாப்பிடுவது போன்ற நல்ல விஷயங்கள், சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய பிராப்தமெல்லாம் சிலருக்கு ஏற்படுவது ஆச்சரியமான முன்னேற்றமான அமைப்பை தரும். வீடு கட்டுவது, வீடு மாற்றுவது, இன்டீரியர் பண்ணுவது போன்ற விஷயங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் விஷயத்தில் பதவி உயர்வுகள் ஏற்படும். தொழிலில் ரொம்ப நாட்களாக தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இன்டர்வியூ எல்லாம் பாஸ் கூட பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். தேகாரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் கழுத்து பகுதி, ஹார்மோனல் இம்பேலன்ஸு, முதுகு தண்டுவடம், கால் பகுதி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சி செய்யாத தனுசு ராசிக்காரர்கள் கஷ்டப்படுவது கண்டிப்பாக ஏற்படும். எனவே டெய்லி ஒரு 20 நிமிஷமாவது ஏதாவது எண்ணெய் திட்டி கொண்டாது உடற்பயிற்சி செய்து கொள்வது தான் சிறந்த பரிகாரமாக காணப்படுகிறது. எப்பொழுதும் நரசிம்மர் வழிபாடு பகல விதத்திலும் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் தரும். செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் சாப்பாடும் எலுமிச்சைப்பழ ஊறுகாவும் தானம் கொடுப்பது சுபவிரய பிராப்தத்தை ஏற்படுத்தும்.